நம்ம ஒன் நடராஜன் ஐபிஎல் கிரிக்கெட்டில் நம்ம ஒன் நடராஜன், பழைய சோறு நடராஜன், காடு கரை வயக்காடுன்னு விளையாண்ட ஒரு நம்ம ஒன் நடராஜன் ஒரு ஷூ கூட வாங்க வழி இல்லாமல் காலம் போன காலத்தில் வயசான காலத்துக்குள்ளே கிரிக்கெட்டுக்குள்ளே வந்த நம்ம ஒன் நடராஜன் கலக்கிக்கிட்டு இருக்கிறான். ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு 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 கிரிக்கெட்டில் எல்லாருக்குமே ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்கக்கூடிய பேரின்பம் என்பது நடராஜன் விளையாடுவது தான். இந்த நடராஜன் விளையாடும் போதெல்லாம் ஒவ்வொரு தமிழனும் விளையாடுவதாகவே உணர்றான். இது மற்ற எவ்வளவோ தமிழர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த தமிழர்கள்லாம் பூணூல் போட்டவங்க பாஸ். இந்த இந்திய கிரிக்கெட் வரலாற்றில் பூணூல் போடாத ஒரே ஒரு தமிழன் என்றால் அது நடராஜன் மட்டும்தான். வேறு எந்த தமிழனுமே இல்லை. நடராஜன் மட்டும்தான் முதல் முறையாக இன்டர்நேஷ்னல் டி டுவெண்ட்டி டெஸ்ட் கிரிக்கெட்னு விளையாண்ட ஒரே ஒரு ஆள் ஒரு தமிழன்னா அதுவும் நடராஜன் மட்டும்தான். அதுவும் நடராஜன் வந்து வலைப்பயிற்சிக்காக போயிருக்கும்போது அந்த நேரங்களில் பார்த்து ரெண்டு மூணு பேர் இன்ஜுரி ஆகிட்டானுங்க. அந்த நேரம் பார்த்து கா எல்லாரும் காயம் காரணமாக போனதுனால நடராஜனுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு. நடராஜன் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினார். விராட் கோலி ஒரு பெரிய நம்பிக்கை நம்பிக்கையெல்லாம் தெரிவித்தார். கடைசியாக நம்ம நடராஜனுக்கு கொடுத்த ஒரு பெரிய ஒரு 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 புகழ் வணக்கம் அப்படின்னு சொன்னால், நடராஜன் அங்கேருந்து திரும்பி வரும்போது அப்படியே வீட்டுக்கு உள்ளே கொண்டு போகிற வரைக்கும் நடராஜனை வந்து மக்கள் கொண்டாடினார்கள். சேலத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் கொண்டாடினான், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தமிழனும் கொண்டாடினான். அந்த ஒரு அந்த ஒரே ஒரு விடயம் உண்மையில் தமிழர்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துச்சு. இப்போ எவ்வளவுதான் போட்டி போறாமல் இருக்கக்கூடிய தமிழர்களாக இருந்தாலும் இந்த நடராஜன் விளையாடுவதில் எல்லாருமே நடராஜனுக்கு ஆதரவாக மட்டும்தான் நிற்கிறாங்க. அப்படிப்பட்ட நடராஜன் ஐபிஎல்ல விளையாடும் போது மட்டும் நடராஜனுக்கு காயம் இருக்காது. ஆனால் ஐபிஎல் முடிஞ்ச உடனே நடராஜன் எப்போ பார்த்தாலும் காயத்தில் தான் இருக்கிறாருன்னு சொல்கிறானுங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியலை. ஒரு எப்போ எப்போவுமே காயத்தில் இருக்கிறவர் எப்படி ஐபிஎல்ல மட்டும் விளையாட முடியும்? அப்படி ஐபிஎல்ல இருக்கக்கூடிய நன்றாக விளையா விளையாடினாலும் நடராஜனுக்கு கொடுக்கப்படுவதில்லை. இப்போ ரெண்டு மூணு காரணங்கள் சொல்லப்படும். நடராஜன் வந்து நல்ல ஃபீல்டர் இல்லைங்க, எப்படி எடுக்க முடியும்? நடராஜன் வந்து பேட்டிங்கே பேட்டையே பிடிக்க தெரியாதுங்க, அதெல்லாம் அதனால தாங்க எடுக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு சில இதெல்லாம் சொல்லப்படுது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்த ஃபாஸ்ட் பவுலரு இப்போ சமீப காலங்களில் எப்போவாவது பும்ரா விளையாடுவார், அதற்கப்புறமெல்லாம் மற்ற எல்லாருக்கும் பேட்டிங் பிடிக்க தெரியுமா, இல்லை பேட்டிங்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. பவுலர்ஸை நம்பித்தான் ஒரு பே பேட்டிங் பண்ணணும்னா அப்புறம் பேட்ஸ்மேன் எதுக்கு எடுக்கிறீங்க?
ஸ்ரேயாஸ் ஐயர், ஸ்ரேயாஸ் ஐயருக்கு வாய்ப்பு கொடுத்தே ஆகணும், விளையாண்டாலும் விளையாடினாலும். அப்படிப்பட்ட ஆட்களை வந்து எடுக்கும்போது ஒரு பேட்ஸ்மேனை எடுக்கிறீங்க, அவர் பேட்டிங் பண்ணுறதுக்காக எடுக்கிறாரு. இப்போ கடைசியில் வந்து ஒரு பதினோராவது ஆள் வரைக்கும் வந்து சிக்ஸ் அடித்து வின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து ஏன் உருவாக்குறீங்க? அது ஒரு கேள்விக்குறி. அதற்கப்புறம் நடராஜனுடைய பந்து வீச்சு, ஒரு யார்கர் கிங் என்று எல்லாராலும் அழைக்கப்பட்டவர். அவர் தோனியை வந்து கலட்டு கலட்டுன்னு கழட்டி இருக்கிறாரு. ஏபி டிவில்லியர்ஸ் விளையாண்ட காலங்களில் கலட்டு கழட்டுன்னு கழட்டி இருக்கிறாரு. கிட்டத்தட்ட அவர் எல்லாருமே வந்து யார்கரில் எல் அதாவது யார்கர் மூலமாக ஸ்டெம்புகளை வந்து சிதறடிக்கக்கூடிய ஒரு மிக ஒரு ஒரு திறமையான ஒரு பந்து வீச்சாளர். அவரினுடைய காலங்கள் எவ்வளவோ கடினமான ஒரு காலங்கள், கடினமான உழைப்பை கடந்து உள்ளே வந்தவர். இப்போ இந்த நடராஜனை வந்து தமிழ்நாட்டுக்காரன் எவனும் தூக்கி விடலை, இல்லை இந்திய அணியில் இருக்கக்கூடியவனும் தூக்கி விடலை. முதன் முதலாக தூக்கி விட்டவர் டேவிட் வார்னர் தான். டேவிட் வார்னர் என்கின்ற ஒரு ஆஸ்திரேலிய கிரிக்கெட் கிரிக்கெட் அணியினுடைய ஒரு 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 முன்னாள் கேப்டன், அருமையான அற்புதமான ஒரு வீரர். அவர் தான் நடராஜனை கையை தூக்கி விட்டு தூக்கி விட்டார். நடராஜனை நிறைய ஊக்குவிக்கப்பட்டு நிறைய விளையா நல்ல வாய்ப்புகளை கொடுத்து நடராஜனை வந்து நிறைய உற்சாகப்படுத்திய காரணத்திற்காக நட நடராஜன் அருமையான வளர்ச்சி. அதில் தான் அவருக்கு இந்திய அணிக்கு விளையாடுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதற்கப்புறம் அவருக்கு வாய்ப்பு இல்லை. அதற்கப்புறம் அடுத்தடுத்து ஐ ஐபிஎல்ல ஓரளவிற்கு ரொம்ப மோசமாக விளையாடலை, ஓரளவுக்கு விளையாடினாலும் நடராஜன் வந்து எந்த ஒரு நடராஜன் வந்து ஒரு பட்டியல்லையே என்ன, நடராஜன் பேரை கூட யாரும் சொல்கிறது கிடையாது. இப்போ நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடராஜன் வந்து இப்போ பேசு பேசு பொருளாக கொஞ்சம் கொஞ்சமாக வர்றாரு. பேசு பொருளாக வர்றாரு அப்படின்னா ஆஸ்திரேலியாவும் இப்போ எஸ்ஆர்ஹெச் அப்படின்னு சொல்லும்போது எஸ்ஆர்ஹெச் வந்து போன வருஷம்லாம் அந்த அணி இருக்குதா என்னன்னே தெரியல, அப்படிப்பட்ட ஒரு அணியாக போயிடுச்சு. டேவிட் வார்னரினுடைய பிறகு டேவிட் வார்னருக்கு பிறகு டேவிட் வார்னர் வ வந்தபோது அந்த அணி ஒரு நல்ல முன்னேற்றம் அடைந்தது. அதற்கப்புறம் ஒரு அணி தொடர் தோல்வியால் டேவிட் வார்னர் தூக்கி வீசப்படுறாரு. அதற்கப்புறம் இந்த அணி இன்றைய காலங்களில் ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனையை படைச்சிருக்கு. எஸ்ஆர்ஹெச் அப்படின்னு சொல்லும்போது மூன்று முறை இரநூத்தி ஐம்பது ரன்களை கடந்த ஒரு அணி அப்படிங்கிற ஒரு வரலாற்று சாதனையையும், மிக குறைந்த ஒரு ஐந்துலேருந்து ஆறு ஓவருக்குள்ள நூறு ரன்களை கடந்த முதல் அணி அப்படின்னு ஒரு வரலாற்றையும் இந்த அணி படைச்சிருச்சு. இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச் அப்படின்னு சொல்லும்போது சந்தேகமே வேண்டாம்ப்பா, இறுதிப் போட்டிக்கு போயிடும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. அது மட்டும் இல்லை, எஸ்ஆர்ஹெச்னு சொல்லும்போது முதல் பத்து ஓவருக்குள்ள அவங்க எல்லா பவுலரையும் முடிச்சிடுறாங்க, முதல் ஐந்து ஓவர்களுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிடுறாங்க அப்படிங்கிற ஒரு நிலை மாறி இருக்கு. இன்றைக்கு நடராஜனினுடைய அற்புதமான பந்து வீச்சு, இவங்க இரநூற்றி அறுபத்தி ஏழு ரன் அடிச்சுட்டாங்க. அதற்கப்புறம் அவங்க அதை இரநூத்தி அறுபத்தி எட்டு ரன்னை சேசிங் பண்ணணும். அப்போ சேசிங் பண்ணும்போது அவங்களும் கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூற்றி ஏழு நூற்றி தொண்ணூத்தெட்டு ரன்னு இரநூறு இரநூத்தி அறுபத்தி ஏழு ரன்னு அறுபத்தி ஏழு ரன்னு மட்டும்தான் அவங்க அடிக்க முடியும் அடிக்க முடியலை. அறுபத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி அடைகிறாங்க. ஆனால் இந்த எஸ்ஆர்ஹெச்சில் கிட்டத்தட்ட இரநூறு ரன்னு கிட்ட அடிக்கிறாங்க டெல்லி டேர் டெவில்ஸ். இதில் நடராஜனுடைய பந்து வீச்சு வெறும் பத்தொன்பது ரன்கள் விட்டு கொடுத்து நாலு விக்கெட்டுகளை எடுத்தார். இது உண்மையில் ஒரு பெருமையாக பேசப்படுகின்ற ஒன்று. இப்போ இந்த முகமது சிராஜ் ஒரு பவுலரை வந்து நீங்கள் அவர் இன்டர்நேஷ்னலில் விளையாண்டுட்டு இருக்காரு. அவர் இந்த இன்டர்நேஷ்னலில் என்ன தான் விளையாண்டாலும் ஆர்சிபிங்கிற ஒரு அணியில் இந்த முகமது சிராஜ் போட்டார்னா நாலு ஓவருக்கு ஐம்பது ரன்னு அறுபது ரன்னு அடி மரண அடி. இப்போது ஆர்சிபியில் பவுலரே இல்லை, பவுலரே இல்லை, வெறும் பேட்ஸ்மேன் மட்டும்தான். அதனால் இப்போ ஆர்சிபி ஆர்சிபி அணி தொடர் தோல்வியை சந்திக்குது. இப்போ இந்த ஆர்சிபியில் இருக்கக்கூடிய சிராஜ் அவர் வந்து டி டுவெண்ட்டியில் விளையாடுறாரு, டெஸ்ட்டில் விளையாடுறாரு, இன்டர்நேஷ்னல் ஃபிஃப்டி ஓவர்ஸ் கிரிக்கெட் மேட்சில் விளையாடுறாரு. அவர் என்ன பெரிய சாதனை படைச்சிட்டாருன்னு ஒரு கேள்வியை நம்ம கேட்கலாம். ஆனால் அவருடைய பங்கும் இருக்குது, அவருடைய பங்கும் இருக்குது, அவரும் சிறப்பாக விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாரு, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் இந்த ஐபிஎல்ல அவருடைய பந்தை வச்சு வெளு வெளுன்னு வெளுத்து ஒட்டு மொத்தமாக எல்லாரும் சுக்கா மக்கா போட்டு சாப்பிட்டு போயிட்டானுங்க. அதனால் இப்போது சிராஜே வெளியில் உட்கார வச்சுட்டு வேறு வழி இல்லாமல் நேற்று சேர்த்தா இன்றைக்கி சேர்த்தா இன்றைக்கும் போட்டு அடிட்டுன்னு அடிச்சுட்டானுங்க. அப்படி பந்து வீச்சாளர்கள் வந்து பொழக்கப்படுறாங்க, பந்து வீச்சாளர்களை பொழந்துக்கிட்டுறாங்க பேட்ஸ்மேன்கள். அப்படிப்பட்ட ஒரு ஒரு இன்றைக்கு ஐபிஎல்ல பந்து வீசுவது மட்டும்தான் ரொம்ப கடினம். நீங்கள் பேட்டிங் பண்ணுவது வந்து எப்படி இருந்தாலும் அடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து மாறி இருக்குது. பந்து வீசுவது தான் ரொம்ப கடினம், எப்படி பந்து போட்டாலும் அடிக்கிறான் அப்படிங்கிற ஒரு நிலை இன்றைய காலங்களில் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம நடராஜன் இன்றைக்கு அற்புதமாக பந்து வீசி தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறார். தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தியதுக்காக ஒரு எண்பத்தி அஞ்சு சவரன் அவருக்காக வந்து ஒரு பரிசை கொடுத்துருக்குறாங்க, ஒரு நகையை. இதற்கு வந்து பலரும் என்ன ஒரு கேள்வியை கேட்டான்னா, என்ன நடராஜனுக்கு போன உடனே இந்த கிரிக்கெட்டு பார்த்தீங்களா, சூதாட்டமான கிரிக்கெட்டு, போன உடனே நகையை வாங்கி போட்டானுங்க அப்படி இப்படின்னு எல்லாரும் எழுதுனான். சோசியல் மீடியாவில் இப்போ எல்லாரும் எழுத ஆரம்பிச்சிட்டான். நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, தோனிக்கு வந்து வயசு நாற்பத்தி ரெண்டு வயசு கடந்துடுச்சு, அவர் என்ன விளையாண்டுட்டு இருக்கிறார்? அவரை என்ன வந்து கோயில் கட்டி கொண்டாடுறான், கும்பாபிஷேகம் நடத்தி கொண்டாடிட்டு இருக்கிறான் தோனியை. தோனி வந்து ஏழு வீடு கட்டியிருக்கிறாரு, ஏழு ஏக்கரில் வீடு கட்டு வீடு கட்டி இருக்கிறாரு. அவரோட வீட்டை சுற்றி ஏழு ஏக்கர் நிலம் இருக்குது. அதில் மாடியில் ஸ்விம்மிங் பூலில் கட்டி வச்சிருக்கிறாரு. மாடியில் த அந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அவருடைய வீட்டுக்கு அவருடைய அவருடைய வீடு இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த பகுதிகளில் தண்ணீர் பற்றாக்குறை இருந்திருக்கு. இது வந்த செய்தி தான். தண்ணீர் பற்றாக்குறை இருந்திருக்கு, விவசாயத்திற்கு தண்ணி இல்லை. இவர் ஆயிரக்கணக்கான அடிகளை வந்து போரை போட்டு தண்ணி எடுத்து ஸ்விம்மிங் பூலில் மேலே வந்து உல்லாசமாக குளிக்கிறாரு. அப்படி ஒரு நிலையை இவர் அடைக்கிறாரு. அதனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் கூட தோனி வீட்டு காம்பவுண்டெல்லாம் இடிக்க போகிறதாக ஒரு பெரிய ஒரு செய்தியெல்லாம் வந்துச்சு. தோனி ஒன்றும் பெரிய சுதந்திரத்திற்கெல்லாம் போராடி அவர் ஒன்றும் பெரிய மிட்டா மிராசாவெல்லாம் ஒன்றும் பெருசாக வளரல. அவருடைய வளர்ச்சி இந்த கிரிக்கெட்டு தான். இன்றைக்கி சிஎஸ்கேவினுடைய ஒரு ஒரு விதமான பார்ட்னராகவும் இருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய தோனி தோனி எப்படிப்பா சம்பாதிச்சாரு அப்படின்னா, தோனி வந்து கிரிக்கெட் மூலமாக தான் சம்பாதிச்சார். சச்சின் எப்படிப்பா சம்பாதிச்சாருன்னா கிரிக்கெட் மூலமாக தான் சம்பாதிச்சார். இப்படி இவங்கெல்லாம் கிரிக்கெட் மூலமாக தான் சம்பாதிச்சு நிறைய பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ நடராஜனுக்கு நீங்கள் ஒரு எண்பத்தஞ்சு சவரன் நகையை போட்டார் அப்படின்னு சொல்லும்போது இவன் எல்லாருமே வந்து கொந்தளிக்கிறான். எப்படி அவர் எண்பத்தஞ்சு சவரன் எண்பத்தஞ்சு சவரனை வந்து எப்படி போடலாம், இது சூதாட்டம் அப்படின்னா, சிஎஸ்கே அப்படிங்கிற ஒரு கிரிக்கெட் அணி ஏற்கனவே ஒரு வருஷம் தடை செய்யப்பட்டுச்சு சூதாட்ட அணி அப்படின்னு. அதில் சாக்சிங்கிற தோனியினுடைய மனைவிக்கு தொடர்பு இருக்குது. சரி, கடைசியாக இதெல்லாம் வந்து பெருசுப்படுத்தக்கூடாதுப்பா, அட விடப்பா விடப்பா, இதெல்லாம் அரசியலில் சகஜமப்பா அப்படின்னு சொல்லி இதையெல்லாம் தட்டி கழிச்சிட்டாங்க, அதை மூடி மறைச்சிட்டாங்க. ஆனால் தோனியினுடைய மனைவிக்கும் இதில் தொடர்பு இருக்குது. அதை தட்டி கழித்து அதை ஊற்றி மூடிட்டு அதற்கப்புறம் தோனியை வந்து அப்படியே மெழுகேற்றி மறுபடியும் அப்படியே புதுப்பிச்சு பண்ணி இன்னொரு மறுபடியும் சிஎஸ்கே கொண்டு வந்தாங்க. இப்போ மறுபடியும் சிஎஸ்கே வந்ததன் பிறகு இப்போ தோனி வந்து ஒரு பெரிய ஒரு பிம்பமாக பேசப்படுறாரு. அவர் என்னமோ வந்து ரெண்டு சிக்ஸ் அடிச்சு விட்டாரு அப்படின்னா, ஐயோ சிக்ஸ் அடிச்சு விட்டாரு, இந்த காலில் சிக்ஸ் அடிக்கிறாரு, அந்த காலில் சிக்ஸ் அடிக்கிறாரு, இந்த பக்கம் அடிக்கிறாரு, அந்த பக்கம் அடிக்கிறாரு அப்படிங்கிறான். இன்றைக்கு அவர் வந்து இது வரைக்கும் அவர் அதிகபட்சமாக உள்ள நின்னது பதினாறு பந்துகள் தான் நின்றுருக்காரு. இந்த பதினாறு பந்துகள் தான் அவர் நின்னதே அதிகபட்சம். இந்த பதினாறு பந்துகளில் எல்லா ஆட்டத்திலையும் அவர் not out ஆகிட்டாராம். அது அவர் வந்து not out ஆகிட்டாராம். அவர் நிற்கிறதே பதினாறு பந்து, பதினாறு பந்துலேருந்து ரெண்டு பந்து ஒரு பந்து வரைக்கும் தான் கடைசி வரைக்கும் நின்றுக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இதில் நாட் அவுட்டுன்னு வேற, ஐயோ இவர் மாதிரி பார்த்தீங்கன்னா not out பேட்ஸ்மேனாகவே இருக்கிறார், இவர் அவுட் ஆகுறது உலகத்தில் எனக்கு பிறந்தா வரணும் அப்படிங்கிறான். முன்னே இறங்க சொல்லு, ஒரு பத்து ஓவர் இருக்கும்போது வந்து இறங்க சொல்லு, அப்போ அப்போ தெரியும்ல அவருடைய அவர் என்னன்னு. கடைசி ரெண்டு ஓவரில் வந்து சுற்றி பார்த்துட்டு போகிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையா, அது யார் வேணாலும் சுற்றுவானே. இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா பவுலரும் தான் சிக்ஸ் அடிச்சுட்டு இருக்கிறான். இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆர் ஆர்சிபியில் கடைசியாக ஒன்பதாவது பத்தாவது வந்தவன் தான் சிக்ஸ் அடித்தான். அப்படி இருக்கும்போது ஒரு ஓவர் இருபத்தி ஒரு ரன் அடித்தவன் யார்? பேட்ஸ்மேன் அடித்தான், ஒரு பவுலர் அடிச்சுட்டு போனான். அப்படி இன்றைக்கி பவுலர்ஸ் வந்து எல்லாருமே வந்து கடைசி நேரங்களில் சில நேரங்களில் ஆட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்னமோ தோனி தான் புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி ஆளாளுக்கு மூணு பந்துக்கு பார்த்தீங்களா நாலு பந்துக்கு இருபது ரன் அடிச்சிட்டார். இது மாதிரி யாராவது முடியுமா? மூணு சிக்ஸ் அடித்தார் அப்படிங்கிறான். அவர் மூணு சிக்ஸ் அடித்தார், ஏன்னா அவர் மட்டும் தான் அந்த உலகத்தில் மூணு சிக்ஸ் அடித்தார், வேறு எவனுமே அடிக்கலையா? அப்போ தோனிக்குன்னு நீங்கள் ஒரு ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை கொடுக்குறீங்க. அதே வேளையில் டிகே தினேஷ் கார்த்திக்கு முப்பத்தஞ்சு பந்தில் எண்பத்தி மூணா முப்பத்தஞ்சு பந்தில் எண்பத்தி மூணு. தினேஷ் கார்த்திக்கினுடைய ஒவ்வொரு ஆட்டத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஆட்டத்தை எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. இந்த கிரிக்கெட்டில் இந்த கிரிக்கெட்டில் நீங்கள் இப்படி அடிச்சிருக்கிறான், உட்காந்து அடிச்சிருக்கிறான், திரும்பி அடிச்சிருக்கிறான், இதை நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் நாலு பக்கமும் இல்லை, ஆஃப் சைடு லெக் சைடுன்னு ஓடி ஓடி ஆடி ஒரு ஆளை பார்த்துருக்கிறீங்களா? அது டிகே தான். இன்னைக்கு டிகேயினுடைய அனல் பறக்கும் ஆட்டத்தை பார்த்து தான் இந்த ஐபிஎல்லை களைகட்டுது.
தோனியை விட மிகச்சிறந்த ஒரு வீரர் டிகே. ஆனால் தோனி இருப்பு இருப்பதனால அங்கே ஒரு வரைக்கும் ஒரு கத்தி தான் இருக்கணும்னு சொல்லி மொத்தமாக டிகேவை அழிச்சு விட்டாங்க. இப்போ கடைசியாக டிகே வந்து பல பிரச்சனைகளுக்கு இடையில தன்னுடைய சொந்த வாழ்க்கை வாழ்க்கை இடையில இவர் வளர்ந்து வந்துட்டு இருக்கிறார். இப்போ டிகே வந்து நான் ரிசைன் பண்ணுறேன், இதான் என்னுடைய கடைசி ஆட்டம்னு சொன்ன பிறகு அவருடைய விளையாட்டை பார்த்து மீண்டும் அவரை வந்து ஐபிஎல்ல எடுக்க போவதாக அதிகாரப்பூர்வமான வட்டாரங்கள் சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கு. டிகேவும் ரெடியாக இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஒரு தலைபட்சமாக நம்ம ஒருத்தரை புகழ்வது அப்படிங்கிறது உண்மையில் அது வந்து ஒரு ஒரு கிரிக்கெட் வந்து ஒரு நாகரிகமாக ஒரு கிரிக்கெட்டை பற்றி தெரிஞ்சவனுங்க செய்யக்கூடிய வேலை இல்லை. அந்த கிரிக்கெட்டை வந்து அறவேக்காட்டுத்தனமாக அதுலேயும் இருக்கக்கூடியவன் தான் இப்படி இருப்பான் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. இப்போ தோனிக்கு வந்து ஏழு ஏக்கரில் வீடு இருக்குங்க, அவ்வளோ பெரிய வீடு கட்டிக்கிட்டு வாழ்றாரு. இது வரைக்கும் யாருக்காவது ஏதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு சேவை பண்ணிக்கிற ஒரு ஏதாவது ஒரு ஒரு செய்தியை கேட்டிருக்கீங்களா? இல்லை, இது வரைக்கும் இல்லை. சச்சின் கூட எங்கெங்கே அங்கங்கே ஒரு சின்ன சின்ன செய்திகள் கேள்வி போடுறோம். தோனி ஏதாவது, சச்சினும் அப்படித்தான் இருந்தாலும் ஏதாவது ஒன்று அப்பப்போ அங்கே போகிறாரு இங்கே வராரு, இந்த ஊனமுற்ற குழந்தைகள் அங்கே போய் நிற்கிறாரு இங்கே போய் நிற்கிறாரு, அனாதாசிரமத்துக்கு போகிறாருன்னு ஒரு செய்திகள் வருது. தோனி நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இல்லை. இல்லை, நடராஜன் வந்து சம்பாதிச்சாருன்னா சம்பாரித்து வளர வளர ஏற்கனவே நடராஜனுடைய இந்த வளர்ச்சிக்கு ஒரே ஒரு ரெண்டு மூணு ஒரு இன்டர்நேஷ்னல் கேம் விளையாண்டது, ஒரு டெஸ்ட் விளையாண்டதுக்கே இது வரைக்கும் ஐபிஎல்லையும் கொஞ்சம் விளையாண்டு அந்த வந்த காசுகள்லாம் ஒரு ஸ்டேடியத்தை கட்டி எல்லாருக்கும் வந்து நீங்கள் வாங்கப்பா, எல்லாரும் கற்றுங்கப்பா, கிரிக்கெட் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு ஸ்டேடியத்தை கட்டி எல்லாருக்கும் பயிற்சி கொடுக்குறாரு. இது மாதிரி தோனி செஞ்சுருக்கிறாரா? இல்லை இது மாதிரி சச்சின் செஞ்சுருக்கிறாரா? இல்லையே, எந்த ஒரு கிரிக்கெட் வீரரும் செய்யலையே. அப்படி இருக்கும்போது ஒரு எண்பத்தஞ்சு சவர நகையை போட்டான்னு அவன் அடிச்சுக்கிறான் வயிற்றுலையும் வாயிலை. ஆகவே இங்கே நடராஜன் என்கின்ற ஒருவரை எடுப்பதற்கு இங்கே ஐயர் கிரிக்கெட் சங்கம் என்ன பண்ணுதுன்னா புற புறக்கணிக்குது. தயிர் சாதம் சாப்பிட்றவனும் தக்காளி சாதம் சாப்பிட்றவனும் சாம்பார் சாதம் சாப்பிட்றவன் தான் வேணும்னு சொல்லுது. இங்கே வயக்காட்டில் திரிகிறவன்லாம் எங்களுக்கு வேணாம், பழைய சோறு சாப்பிட்ற வேணான்னு சொல்லுது. ஆகவே நடராஜன் போன்ற வீரர்கள் இன்றைய வளர்ச்சி என்பது உண்மையில் ஒரு தமிழனுக்கு பெரிய வளர்ச்சி. தமிழனுடைய ஆதிக்கம் அங்கே இருக்கும். இப்போ அஸ்வின் போய் இருக்கிறதுனால தமிழர்கள் அடுத்தடுத்து போக போ சென்று விட முடியாது. முரளி விஜய் விளையாண்டதுனால அஸ்வி தமிழர்கள் சென்று விட முடியாது. இல்லை தினேஷ் கார்த்திக் போகிறதுனால எல்லா தமிழர்களும் உள்ளே போயிடுவான்னு சொல்ல முடியாது. ஆனால் நடராஜன் விளையாடுவது ஒவ்வொரு சாமானியனுக்கு சாமானியனுக்கும் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும். ஓ, இந்த நம்ம ஆளு ஒவ்வொருத்தனும் போய் உள்ளே விளையாட முடியும், பாரு நடராஜன் விளையாடுறான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது. ஆகவே நீங்கள் இந்த ஐயர் கிரிக்கெட் சங்கம் நடராஜன் போன்றோருக்கு வாய்ப்புகளை கொடுக்காமல் நடராஜனை வந்து புறந்தள் புறந்தள்ளுவது அப்படிங்கிறது கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் உள்ள நுழைய முடியாது என்பதைத்தான் தெளிவாகவே காட்டிக் கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை.
இதை வந்து இதிலிருந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம். நடராஜன் போன்ற சாமானியன் சாதி சாதனை செய்ய வேண்டும், சாதிக்கட்டும், தொடர்ந்து வளரட்டும். அது தமிழர்களினுடைய வளர்ச்சியாகவே இருக்கும். கிரிக்கெட் விளையாடக்கூடிய இன்றைய எண்ணற்ற பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இளைய தலைமுறைகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக இருக்கும். ஆகவே நடராஜன் விளையாடட்டும், நடராஜன் ஆளட்டும், நடராஜன் நன்கு கிரிக்கெட்டில் வாழட்டும். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன், சமூக ஆர்வலர்.